மகாசக்தி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திரு ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திரு ஏரக முருகனுக்கு அரோகரா. ஓம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்று சொல்லக் கலங்குமே செந்தில் நகர் சேவகா, செந்தில் நகர் சேவகா என்று திருநீரணிபவர்க்கு மேவ வாராதே வினை. செந்தில் நகர் சேவகா என்று திருநீரணிபவர்க்கு மேவ வாராதே வினை. ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உளம் தனில் நினைத்ததெல்லாம் உடனே கைகூடும் என்று வேதங்கள் மொழியுதே. உண்மை அறிவான பொருளே அனந்தன் தரம் சரவணபவா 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 என்று நான் சொல்லியும் பாசம் மிகு காங்கேயா அடியேன் எண்ணியது பழியாதிருப்பதேனோ. குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல்குமரா கொடுத்தாள் வயமுத்தையனே மறுமலர் குழலழகா தேவ குஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே, பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே. நெஞ்சக்கனகல் நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரகானை பதம் பணிவான். ஆடும் பரிவேலணி சேவலன படும்பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சடும் தனியானை சகோதரனே உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயழையோ.
எல்லா மறையென்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் வார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்களனும் தலைப்பட்ட வியத்தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றயவும் சகமாயையும் நின்று தயங்குவதேன். இனியான மனோசிலை மீதுனதால் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயென வள்ளி பதம் பணியும் தனியாகதி மோகதயாபரனே. கெடுவாய் மனமே கதிகேள் கரவா விடுவாய் வடிவேல் இடைதான் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தோள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேலகமாமெனுமே பிரமம் கெடமிப் பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் வருதானவநாசகனே. மட்டோர் குழல்மங்கையர் மையல் வளை பட்டும் செல்படும் பரிசொன்றொழியேன் தட்டூடரவேல் சயிழத் தெரியும் நிட்டூர நிதாகுல நிற்பயனே. கார்மாமிசை காளன் வதிக்கழவ தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவழாரி தழாரியனும் சுமாமடியத்தொடு வேழவனே. புகாயனவின் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா. நாகாசல வேழுக நாழுகவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லறையன்பதுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனேன். என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமான வைரித்தனையாள் கந்தா கதிர்வேழவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்த நிலைய பெறாஅடியேன் பெறுமாறுளதோ சீராவரு சோர் சிதைவித்திமையோ கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவார் அறிவில் பிறிவொன்றற நின்ற பிரானலையோ செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிகொன்றவரோடுறும் வேலவனே. தன்னம் தனி நிற்பது தனளிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் வெயிட்டான் நினைவால் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டற வாடி மயங்கியற கதிகெட்டெவமோ கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிபக திதிபுத்திர வீடழு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலம் சந்தித் திரியாதே கந்தனென்றென்று துணை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவோனே. தந்தியின் கொம்பைப் புணர்வோனே. சங்கரன் தங்கிற் சுவைபாலா செந்திலம் கண்டிற் கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே. செந்திலம் கண்டிற் கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் சிகத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம் நினைத்தது மலிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வகுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உயர்க்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தந்தகித்தனி தகுத்தகு தகுத்தந்தனவே தடத்துடடுடத்துண்டனத்தொடி முழங்கும் தலத்துடன் நடக்கும் கொடுசூரன். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திரு ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திரு ஏரக முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, சீரலைவாய் செந்திலாண்டவ பெருமானுக்கு அரோகரா, வடிவுக்கரசி வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் பாம்பன் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. கந்த சஷ்டி மூன்றாம் நாள் கலியுக வரதன் கந்தப்பெருமான் கையில் இருக்கும் வேலுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை. என்னுடைய குருநாதர் வாக்கிற்கிணங்க மாலைப்பட்டி மகாசக்தி மாரியம்மன் ஆலய நிறுவனர் ஐயா ஜோதிட கலைமாமணியின் வாக்கிற்கு இணங்க இன்று மூன்றாவது நாள் வெண்பட்டு சாற்றி வெண்பொங்கல் வைத்து இறைவனுக்கு சிறப்பு பூஜை. ஓம் சலம் நல்லக விளக்குது சொல்லக விளக்குது சூரியம் உள்ளது கொல்லக விளக்குது குணம் காண்பது நல்லக விளக்குது நமச்சிவாயவே. ஆனந்தம் உணர்வு செய்யாமை அறிய பெருமுடையான் பரமஞானி வெளிப்படப்பட்ட காலகாலனை கம்மனை காணக்கண்ணடி பெற்றவாரே நம்பாலிக்கும் சித்தமம் பாலிக்கும் நன்பு பாலிக்கும் நன்பு பாலிக்கும் பிறவி வேட்டை காட்டினான் அலை மலையும் ஊட்டவி அவனுள்ள உழைக்கும் வட்டவி அவனவாளவி அமையும். ஓம் ஓம் எதிர்வேல் போற்றி, ஓம் ஒளிர்வேல் போற்றி, ஓம் ஒப்பிலா வேல் போற்றி, ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி, ஓம் ஓங்கார வேல் போற்றி, ஓம் கதிர்வேல் போற்றி, ஓம் கனகவேல் போற்றி, ஓம் கருணை வேல் போற்றி, ஓம் கந்தன் வேல் போற்றி, ஓம் கற்பக வேல் போற்றி, ஓம் கம்பீர வேல் போற்றி, ஓம் கூர்வேல் போற்றி, ஓம் சக்திவேல் போற்றி போற்றி. மூன்றாம் நாளான இன்று மூன்றாம் படை வீடு பழனி திருஆவினன்குடி திருப்புகழ். திமிர புததி அனைய நரக ஜனன மதனில் விடுவாயில் செவிடு குருடு வடிவு துணிவு மிடியும் அணுகாத அமர வடிவும் அதிக குணமும் அறிவும் நிறையும் வரவேணும். அருளதருளி எனையும் மனதொடு அடிமை கொளவும் வரவேணும். சரம முகவல சுரதமது தலைகள் உருள மிக வேணும். சலதியரள நெடிய பதலை தகரக கிளை விடுவோனே. வெமரகணையில் இனிது துயிலும் விழில நளினன் மருகோன். மிடறு கரிய குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே. மிடறு கரிய குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே. கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு பாடல். ஓம் சிங்கார மடந்தையத்தி நெறிப்போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவள சண்முகனே கங்கா நதி வாழ கிருபாகரனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் மொழியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் என் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேறிய அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோமாலும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனம் செய்கின்ற உன்கழல் போற்றி போற்றி. ஓம்.